மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி KMC அணியினர்.
முருகரா ஐயப்பர் இறங்கிருக்காங்க.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி குறும்பை அணியினர். ஆனால் அப்படியே லைன் நம்பர் நின்றுல. முதல் புள்ளி தேன்பத்து திருநெல்வேலி.
முதல்ல
மனித கடவுள் கூழாங்குளம் செவன் லைன்ஸ் மீனாட்சிபுரம் சீக்கிரம் வாங்க.
KMC குறும்பை அணியினருக்கு மூன்று வெற்றி புள்ளிகளும் தேன்பத்து திருநெல்வேலிக்கு ஒன்று.
ரெண்டு எங்க எடுத்தாங்க?
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிக்கு
B ground next match V R L Lakshmipuram Mangudi N V S S.
third திருநெல்வேலி அணியினருக்கு third raid two one raid. Tirunelveli அணியினருக்கு தேர்ட் ரைட். மேலும் ஒரு வெற்றி புள்ளி குறும்பை அணியினர்.
ஓடியாரான் ஓடியாரான் கிடைக்க மாட்டான்.
கீழப்பாவூர் பேரூராட்சியின் இரண்டாவது வார்டு கவுன்சிலர் அண்ணன் கோடீஸ்வரன் அவர்களை வருக வருக என வரவேற்று சுரண்டை நகர இளைஞர் காங்கிரஸ் தலைவர் அண்ணன் ராஜ்குமார் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார்கள்.
KMC குறும்பை அணியினர் நாலு வெற்றி புள்ளிகளும் தேன்பத்து திருநெல்வேலி இரண்டு வெற்றி புள்ளிகள். புள்ளிகள் வித்தியாசம்.
ஏன் சே ஆளை வந்தேன்னா விட்டேன், விட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டான்.
சுரண்டை மண்ணின் மைந்தர் ரெஃப்ரி கன்வீனர் முன்னாள் ஃபயர் சர்வீஸ் ஆபீசர் அண்ணாச்சி
இரு அணியும் சமநிலை.
கணேசன் அவர்களை நகர இளைஞர் காங்கிரஸ் சார்பாக வருக வருக என வரவேற்று அவருக்கு நகர இளைஞர் காங்கிரஸ் தலைவர் அண்ணன் ராஜ்குமார் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறார்.
கேஎம்சி குறும்பை அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி நான்கு வெற்றி புள்ளிகளும். இரு அணியும் சமநிலை.
ஆ ஓகே. அஜய் டிவியின் உரிமையாளரும் காங்கிரஸ் பேரியக்க நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களின் உற்ற நன்ற கபடி போட்டியினை நேரடியாக ஒளிபரப்பும் செய்து கொண்டிருக்கும் அண்ணன் கே டி பாலன் அவர்களை நகர இளைஞர் காங்கிரஸ் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கிறோம்.
மீண்டும் ஒரு வெற்றி கேஎம்சி குறும்பை ஐந்து வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி அணியினர் நாலு வெற்றி புள்ளிகளும். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி திருநெல்வேலி அணியினர். இரு அணியும் சமநிலை. ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள்.
மனித கடவுள் பூலாங்குளம் செவன் லைன் மீனாட்சிபுரம், உங்களுக்கான கடைசி அழைப்பு இது. மனித கடவுள் பூலாங்குளம் செவன் லைன் மீனாட்சிபுரம் கிரவுண்ட் சிக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
குறும்பை ஐந்து வெற்றி புள்ளிகளும் தேன்பத்தை தேன்பத்தை ஆறு வெற்றி புள்ளிகளும். புள்ளிகள் வித்தியாசமும் ஒன்று.
அண்ணன் அண்ணன் கே டி பாலன் அவர்களுக்கு சுரண்டை நகர இளைஞர் காங்கிரஸ் தலைவரும் சுரண்டை நகராட்சியின் கவுன்சிலர் அண்ணன் அமுதாச்சந்திரன் அவர்களும் இணைந்து
புள்ளிகளும் திருநெல்வேலி ஆறு வெற்றி புள்ளிகளும். புள்ளிகள் வித்தியாசமோ ஒன்று.
போட்டான்.
Three point.
நாலு.
ஃபோர் பாயிண்ட் குர் ஏழு பத்து அணியினருக்கு தேர்ட் ரைட்.
நல்ல பையங்களா முடியல. பேர் கொடுக்கணும் போகக்கூடாது.
மனித கடவுள் பூலாங்குளம் செவன் லைன் மீனாட்சிபுரம். அண்ணா கிரவுண்டுக்கு வாங்கினேன். கிரவுண்ட் சி
KMC குறும்பை ஒன்பது வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி ஆறு வெற்றி புள்ளிகளும்.
அனைவரும் தயார் நிலையில் இருக்காங்க. செவன் லைன் மீனாட்சி ஆட்டத்தை தாமதப்படுத்த என்ன வேண்டாம்,
குறும்பை பத்து வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி ஆறு வெற்றி புள்ளிகளும்.
உடனடியாக களத்திற்கு வரவும்.
குறும்பை பதினோரு வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி ஆறு வெற்றி புள்ளிகளும். திருநெல்வேலி ஆறு வெற்றி புள்ளிகளும். Two point Kurumbai.
மனித கடவுள் பூலாங்குளம் செவன் லைன்ஸ் மீனாட்சிபுரம்.
குறும்பை பதினாறு வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி ஆறு வெற்றி புள்ளிகளும்.
அண்ணே சீக்கிரம் வாங்கண்ணே,
புள்ளிகள் வித்தியாசமும் பத்து.
ரொம்ப காலம் தாழ்த்த வேண்டாம். ஏற்கனவே இறுதி அழைப்பு கொடுத்த அப்புறமும் இவ்வளவு டிலே பண்ணாதீங்க, உடனடியாக களத்துக்கு வரும்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
மனித கடவுள்
குறும்பை பதினேழு வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி ஆறு வெற்றி புள்ளிகளும்.
தியாக தலைவி அன்னை சோனியா காந்தி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டும் தென்காசி சட்டமன்ற நாயகன் சுரண்டை நகராட்சியின் செல்லப்பிள்ளை அன்பு அண்ணாச்சி எஸ்பிஎன் என்று எல்லாரோடும் அன்போடு அழைக்கப்படுகின்ற
புள்ளிகள் வித்தியாசமா நம்பர் வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி ஏழு வெற்றி புள்ளிகளும். ஈக்குவல் பாயிண்ட். KMC குறும்பை பத்தொன்பது வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி எட்டு வெற்றி புள்ளிகளும்.
பேர்ல அஞ்சு
த்ரீ பாயிண்ட் குறும்பை. இருபத்தி ரெண்டு வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி எட்டு வெற்றி புள்ளிகளும்.
அன்பு அண்ணாச்சி சுரண்டை மண்ணின் மைந்தர் தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் பழனிநாடார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெறுகின்ற ஒரு நாள் மின்னொளி கபடி போட்டியை கலந்து கொள்ள வருகை புரிந்திருக்கின்ற அணியினருக்கும் பார்வையாளர்களுக்கும் நன்கொடைகளை அள்ளி அள்ளி வழங்கிய நன்கொடையாளர் மற்றும் பரிசளிப்பவர்கள் அனைவருக்கும் சுரண்டை நகர இளைஞர் காங்கிரஸ் சார்பில் களத்திற்கு வந்துவிட்ட காரணத்தினால் அவர்களை தழுவி ஆடும் செவன் லைன் மீனாட்சிபுரம் அணியினர் உடனடியாக களத்திற்கு வருமாறு உங்களை அழைக்கின்றோம்.
குறும்பை இருபத்தி ரெண்டு வெற்றி புள்ளிகளும். திருநெல்வேலி ஒன்பது வெற்றி புள்ளிகளும்.
காலதாமதப்படுத்தாதீங்கன்னா செவன் லைன்ஸ் மீனாட்சிபுரம் உங்களை எதிர்த்து ஆடும் மனித கடவுள் வந்துவிட்ட காரணத்தினால் கிரவுண்ட் சிக்கு வந்துவிட்ட காரணத்தினால் அவர்களை தழுவியாடும் செவன் லைன்ஸ் மீனாட்சிபுரம் அணியினர்
குறும்பை
ஹலோ
உடனடியாக களத்திற்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
ஹலோ முடியல நேரம்.
குறும்பை இருபத்தாறு வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி ஒன்பது வெற்றி புள்ளிகளும்.
திருநெல்வேலி திருநெல்வேலி திருநெல்வேலி.
மீண்டும் இரண்டு வெற்றி புள்ளிகள்.
ஆ சரி.
திருநெல்வேலி ஒன்பது வெற்றி புள்ளிகளும்
ஹலோ சொல்லுங்க.
சின்ன பையன் காலேஜ் பையன் நல்லா விளாடுறாங்க.
குறும்பை அணியினர் இருபத்தெட்டு வெற்றி புள்ளிகளும்
விளையாண்டுட்டு இருக்காங்க.
நம்ம இருபத்தி ஒம்பது, அவங்க ப பத்து பத்தொம்பது.
தென்கா திருநெல்வேலி அணியினர் ஒன்பது, செவன் லைன்ஸ் அணியினர் உடனடியாக களத்திற்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒன்பது வெற்றி புள்ளிகள்.
கிரவுண்ட் சிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். செவன் லைன்ஸ் மீனாட்சிபுரம் அணியினர் களத்திற்கு வந்துவிட்டார்கள்.
சுவின் சுவி டி லைவ் டி தான்.
போடணும், போடணும். கார்னர்
மனித கடவுள் கூழாங்குளம் அணியினர் செவன் லைன்ஸ் மீனாட்சிபுரம் அணியினர் கிரவுண்ட் சிக்கு வந்துவிட்ட காரணத்தினால் நடுவர்கள் நிகழ்ச்சியினை ஒருங்கிணைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த வேகம்லாம் ஒரு பெரிய பிளேயரை
வாலண்டியர் கேஎம்சி வாலண்டியர் லைன் அம்பையருக்கு சென்று எங்களுக்கு உறுதுணையாக இருக்குமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
குறும்பை பத்தொன்பது வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி ஒன்பது வெற்றி புள்ளிகளும்.
Surandai ground C K M C line umpire மற்றும் நடுவர் அவர்கள் நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தேர்ட் குறும்பை அணியினருக்கு தேர்ட். குறும்பை இருபத்தி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி பத்து வெற்றி புள்ளிகளும். மேலும் ஒரு வெற்றி புள்ளி திருநெல்வேலி அணியினர்.
கிரவுண்ட் சியில் நடைபெறும் நிகழ்ச்சியினை அண்ணன் சிங்கராஜ் அவர்களும் கே டி பாலன் அவர்களும் துவங்கி வைக்க வருகின்றனர்.
ஏ மனோஜ்
ஆலடிப்பட்டி எஸ் கே ராமசுப்பண்ணாச்சி அவர்களும் உடன் கலந்து கொள்வார்கள்.
அண்ணே சி கிரவுண்டுக்கு
அவர்களும் கிரவுண்ட் சியில் நடைபெறும் நிகழ்ச்சியினை துவக்கி வைக்க உள்ளார்கள். அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இவன் சுரண்டை நகர இளைஞர் காங்கிரஸ்
குறும்பை முப்பது வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி பதினோரு வெற்றி புள்ளிகளும். குறும்பை முப்பது வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி பதினோரு வெற்றி புள்ளிகளும். கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். டி கிரவுண்டில் கடைசி ஐந்து நிமிடம்.
குழுவினராய் ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கே டி பாலனன், சிங்கராஜன்.
இந்த நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் கீழப்பாவூர் பேரூராட்சியின் துணைத் தலைவர் அண்ணன் ராஜசேகர் அவர்களுக்கு நகர இளைஞர் காங்கிரஸ் கட்சி சார்பாக.
திருநெல்வேலி அணியினருக்கு தேர்வு மியூச்சுவல் பாயிண்ட் புள்ளிகளும். நான்கு நிமிட ஆட்டம். குறும்பை முப்பத்தோரு வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும். Line number Mano. Third raid Kurumbai அணியினருக்கு third raid. Line number three.
பதினொன்றாம் நம்பர் யார் பையன்ட்டு? பதினொன்றாம் number
P R N Lakshmipuram Mangudi N B S S A அணியினர் உடனடியாக கிரவுண்ட் பிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பால்சாமி
நான் அப்பா பேர் என்ன பேர் அவரை போனால் பிளேன் அடிக்க ஆ
அண்ணா வீடுங்கண்ணா. வீடு
கடைசி மூணு நிமிட ஆட்டம்.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
குறும்பை முப்பத்தொரு வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும்.
ஐயப்ப
P R N Lakshmipuram Mangudi N V A A A ground அருகில் உடனடியாக வரவும். இது உங்களுக்கான இறுதி.
நாங்க மைனஸ் ஆகுதான்.
Third raid third raid.
அடி அடிய பாரு. அடி அவங்க ஊர் ஐயப்பர் இறங்குது.
Kurumbai முப்பத்தி மூணு வெற்றி புள்ளிகளும் திருநெல்வேலி பதிமூன்று வெற்றி புள்ளிகளும்.
என்ன வீட்டுல போய் அடி போறாங்க.
புள்ளிகள் வித்தியாசம்
வந்துட்டான்.
வைக்கலண்ணா.
நீர் வந்துட்டான்.
One point Kurumbai.
கடைசி இருபது நிமிட ஆட்டம் பி கிரவுண்டில்.